நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
நம்மை நாம் காப்போம் இணையதளம் அறிமுக விழா, இந்திய சமூகத்தை ஒன்றிணைக்கும் திட்டம். தான் ஸ்ரீ முஹிடின் யாசின் கூற்று தொடர்பாக பெர்சத்து கட்சியின் கடிதம் போலியானது. சிவராஜின் விண்ணப்பத்தை மஇகா மத்திய செயலவை பரிசீலிக்கும் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன். பிளாக் ராக் நிறுவனத்திற்கு ஆதரவளிப்பது இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பதாகும் துன் டாக்டர் மகாதேர் கருத்து. சுங்கை சிப்புட்டில் 10 வயது சிறுமி கொலை, 17 வயதுடைய மாணவன் தடுத்து வைப்பு.
இந்தியர்களை காக்கும் நடவடிக்கையாகவும் சமூகத்தின் மேம்பாட்டிற்காகவும் பெர்சத்துவான் பெம்பிம்பிங் பெம்பாங்குனன் மஷாரகட்டின் கீழ் நம்மை நாம் காப்போம் முன்னெடுப்பு செய்யப்படுகிறது. இதற்கு பிரதமரின் சிறப்பு நடவடிக்கை பிரிவு அதிகாரி சண்முகம் மூக்கன் தலைமையேற்றுள்ளார்.
தற்போது இந்திய சமூகத்தில் இருக்கும் இயக்கங்கள், சங்கங்கள், அரசு சாரா இயக்கங்கள், ஆலயங்கள் யாவும் தனித்தனியாக இயங்கி வருகின்றன. நாம் அனைவருக்கும் பொதுவான ஒரு தளம் வேண்டுமென்று அவர் கூறினார். இயங்கலை வாயிலாக பொது தளத்தை உருவாக்கும் பட்சத்தில் அவர்களை இயங்கலை வாயிலாக ஒன்றிணைய முடியும் என்று சண்முகம் தெரிவித்தார். மேலும் சமய நோக்கத்திற்காக இருக்கும் ஆலயங்கள் சமூக உருமாற்ற மையங்களாக மாற்றப்பட வேண்டும். ஆலயம், அரசு சாரா இயக்கம், சமுதாயம் ஆகிய மூன்று முக்கிய அம்சங்களும் இணைந்து செயல்படுவதே இந்த நம்மை நாம் காப்போம் திட்டத்தின் நோக்கமாகும். நம்மை நாம் காப்போம் திட்டத்திற்கு அரசாங்கம் ஆதரவு வழங்குகிறது. ஆதரவு இருப்பதால் தான் நாம் இவ்வளவு தூரம் பயணிக்க முடிவதாக அவர் சொன்னார். முன்னதாக நம்மை நாம் காப்போம் அகப்பக்கத்தின் அறிமுக விழா கிள்ளான் நகரின் வெண்டம் தங்கும் விடுதியின் பன்னாட்டு மண்டபத்தில் நேற்றிரவு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆலய பிரதிநிதிகள், அரசு இயக்கங்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள் என ஏராளமானோர் கலந்து சிறப்பித்தனர்.
பஹாங் மாநில ஆட்சியாளரையும் அவரின் அதிகாரத்தையும் விமர்சித்ததாக தான் ஸ்ரீ முஹிடின் யாசின் பேசிய பேச்சு தொடர்பாக பெர்சத்து கட்சி எந்த ஒரு கடிதங்களையும் வெளியிடவில்லை. பெர்சத்து கட்சி வெளியிட்டதாக கூறப்படும் கடிதமானது போலியானதாகும் என்று அக்கட்சி தெரிவித்தது.
பெர்சத்து கட்சி அப்படி ஒரு கடிதத்தை வெளியிடவில்லை, இது உண்மைக்கு புறம்பானவை என்று பெர்சத்து கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் டத்தோ ரசாலி இட்ரிஸ் கூறினார். பஹாங் பட்டத்து இளவரசர் துங்கு ஹசானால் இப்ராஹிமிடம் பெர்சத்து கட்சி மன்னிப்பு கோருவதாக வெளிவந்த கடிதமானது போலி என்றும் அதில் பெர்சத்து கட்சியின் சின்னம் பயன்படுத்தப்பட்டிருப்பது குறித்தும் அவர் விளக்கமளித்தார். இந்நிலையில் பார்த்தி பிரிபுமி பெர்சத்து மலேசிய கட்சி இந்த விவகாரத்தில் பஹாங் மாநில ஆட்சியாளர் சுல்தான் அப்துல்லாவிடம் மன்னிப்பு கோருவதாக தெரிவித்தது.
3R விவகாரத்தை உட்படுத்தி தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் பேசிய பேச்சு தொடர்பாக அவருக்கு எதிராக காவல்துறையில் புகார்கள் மேற்கொள்ளப்பட்டது.
டத்தோ சிவராஜின் விண்ணப்பத்தை மஇகா மத்திய செயலவை பரிசீலிக்கும். அக்கட்சியின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ ச விக்னேஸ்வரன் இதனை தெரிவித்தார்.
மஇகாவின் முன்னாள் உதவி தலைவர்களில் ஒருவரான டத்தோ சிவராஜ் சந்திரன் கடந்த ஆண்டு கட்சி பொறுப்புகளிலிருந்து விலகினார். இந்நிலையில் அவர் மீண்டும் கட்சியில் இணைவதற்கு விண்ணப்பம் செய்துள்ளார். அவரின் விண்ணப்பத்தை மஇகா மத்திய செயலவை பரிசீலித்து உரிய முடிவை எடுக்கும். ஜொகூர் மாநில மஇகா மாநாட்டை தொடக்கி வைத்த பின் செய்தியாளர்களை சந்தித்த பின் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார். ஜொகூர் மாநில மஇகா மாநாட்டில் அதிகமான பேராளர்கள் கலந்து கொண்டது இங்கு கட்சி இன்னும் வலுவாக உள்ளது என்பதை நிரூபித்துள்ளது. இந்நிலை தொடர வேண்டும். ஜொகூர் மாநிலத்தில் சட்டமன்றங்களை தவிர்த்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மஇகா வெற்றி பெற வேண்டும். இதற்கான நடவடிக்கைகளை ஜொகூர் மாநில மஇகா மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் குறித்து பல விமர்சனங்கள் முன்வைக்கலாம். ஆனால் இந்திய சமுதாயத்திற்கு உள்ள ஒரே பல்கலைக்கழகம் இதுதான். இதை யாராலும் மறுக்க முடியாது. ஆகையால் இந்திய சமூகம் தங்களின் பிள்ளைகளை எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்திற்கு உயர்கல்வி பயில அனுப்ப வேண்டும் என தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார்.
நாட்டை காப்பதற்காக விமான நிலையத்தின் நிர்வகிப்பை ஒரு தனியார் நிறுவனத்திடம் அரசாங்கம் ஒப்படைக்கும் நடவடிக்கையானது ஏற்றுக்கொள்ள முடியாததாகும்.
இதனை முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட பிளாக் ராக் நிறுவனம் இஸ்ரேலிய படையினருக்கு ஆயுத விற்பனையை பெரும் உதவியாக செய்து வருகிறது. இதனால் இஸ்ரேல் நாட்டிற்கு உதவி செய்யும் நிறுவனத்திற்கு விமான நிலைய நிர்வகிப்பை வழங்குவது என்பதை அரசாங்கம் மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். பாலஸ்தீனம் விவகாரத்தில் Malaysia உண்மையாகவே பாலஸ்தீன பக்கம் உள்ளதா அல்லது வெறும் பாசாங்கு செய்கிறதா என்று அவர் கேள்வி எழுப்பினார்.
10 வயது சிறுமி நுரைனா ஹுமைரா ரோஸ்லி கொலை செய்யப்பட்ட வழக்கில் சந்தேகத்தின் அடிப்படையில் 17 வயதுடைய மாணவன் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டான்.
இன்று ஆகஸ்ட் 19ஆம் தேதி முதல் அவர் தடுத்து வைக்கப்பட்டார். இந்த உத்தரவை மேஜிஸ்ட்ரேட் நூருல் அசீஃபா ரிட்ஸ்வான் பிறப்பித்தார். குற்றவியல் சட்டம் செக்ஷன் 302 கீழ் இந்த வழக்கு விசாரணை செய்யப்படுகிறது. கிடைக்கப்பெற்ற ஆதாரங்களின் அடிப்படையில் கொலை செய்யப்பட்ட சிறுமி பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு பிறகு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற ஆருடங்களையும் போலீஸ் மறுக்கவில்லை. கடந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி காணாமல் போன சிறுமி மறுநாள் இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.